அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் போ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்து வந்து கார்த்திகை மாத சிறப்புகள் பற்றிய வீடியோ வருது. குறிப்பாக இந்த மாதம் வந்து கார்த்திகை ஒன்றாந்தேதி இன்றைக்கி பிறக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறதும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறதும் நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி விடிய காலையிலே ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கெல்லாம் முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் மாலை ஆறு ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் இருக்குது, அமிர்த யோகமும் இருக்குது. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு மணி எட்டு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஐ நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. பைரவருக்கு விளக்கு போடுறவங்க இன்றைக்கி தாராளமாக இந்த நேரத்தில் போடுறது நல்லது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க நல்ல ஒரு பலன் தரக்கூடிய அம்சமான ஒரு நாளாக இருக்குது. கார்த்திகை விரதம் ஆரம்பிக்குது. ஐயப்பனுக்கு நட திறப்பும் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுறது, சமையல் செய்ய, சூளைக்கு தீயிட, கடன் கொடுக்க, சுரங்கம் வெட்ட ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு சூரியன் பார்த்திங்கன்னா இப்போது துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறி இருக்கார். மற்ற கிரக நிலை நிலைகள் பார்க்கும்போது குரு வந்து சுக் ரிஷபராசிலையும் செவ்வாய் நீச்சமாகி கடக ராசிலையும் இருக்கார். கேது பார்த்திங்கன்னா கன்னி ராசியில், விருச்சிக ராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க. சூரிய புதன் பார்த்திங்கன்னா வக்கரகதியில் இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா கன்னி தனுசு ராசியில் இருக்கார். கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. கிரக நிலைகளை பொறுத்த அளவுக்கு சந்திரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசியில் இருக்குது. ஸோ நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. பெருசாக இன்றைக்கி வந்து பூஜை, கோயில் அந்த மாதிரி இருக்கிறது நல்லதாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு யோகம், கன்னி ராசிக்கு புகழ்ச்சி, துலாம் ராசிக்கு சிநேகிதம், விருச்சிக ராசிக்கு பந்தயம், தனுசு ராசிக்கு விரயம், மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு பணம்.
இப்போ ராசி பலன் விரிவாக பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும் குடும்பத்தோட சூழ்நிலைகள் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் சில பொறுப்புகள், குடும்ப பொறுப்புகள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து மனசு இல்லை, தெளிவும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லாமல் ஒரு நாளாக இருக்குது. மனசில் பதட்டமும் ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு கொஞ்சமாக இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நாளை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கிறது நல்லது. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. காரியங்களில் நீங்கள் செய்யக்கூடிய இன்றைக்கி அன்றாட செயல்களில் கூட சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும். அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது சாதகமாக அமையும். வியாபாரத்தில் நல்ல பலன் லாபம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உறவினர்கள் வருகை சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குழந்தைகளாலேயும் சுப காரியங்கள்லேயும் கொஞ்சம் பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமாக அமையணும்னா கடின உழைப்பு தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் சின்ன தவறு நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அது உங்கள் பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உங்களோட பதட்டமான ந மனநிலையும் பயங்க பயமுள்ள நிலையும் வார்த்தைகளை தப்பாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையிலையும் சரி, நீங்கள் வந்து பணத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இழப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலிக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டீங்கன்னா காரியம் சதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுமையான முறையில் கையாள வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸையும் மனசில் வச்சுக்காம பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மனசில் ஒரு தெளிவும் சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை கையால் எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அதிகமான கார ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் பார்த்திங்கன்னா உங்களோட பொறுப்புகள் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும், இருந்தாலும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூ மூலியமாக சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பார்ட்னர்களால் லாபம் குறையாமல் போகும். நண்பர்களோட சந்திக்கிறதும் பேசுகிறதும் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற வேலையில் உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் காரணமாக சரியாக தரத்தை பராமரிக்க முடியாது. அதனால் அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை நீங்கள் உங்களோட செயல்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முடிவெடுக்கிற முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்சால் எந்த ஒரு பெரிய வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கையில் வரவு கம்மியாக இருக்கிறதுனால பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. இல்லைன்னா டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பெருசாக பாதிப்புகள் எதுவும் இல்லைனாலும் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு பாசிட்டிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகம். அதே மாதிரி சில தடைகள், அதாவது உங்களோட வளர்ச்சிகளில் குடும்பத்துக்குண்டான செயல்களில் வளர்ச்சிகளில் தடைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சென்சிட்டிவாக எமோஷ்னலாக எடுத்துக்கிட்டு கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அமைதியான அணுகுமுறை இன்றைக்கி எல்லா இடத்துலையும் தேவைப்படுது. தியானம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆறுதலும் தெளிவான மனநிலையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உறவினர்கள் வருகை வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பசங்களாலையும் இன்றைக்கி செலவுகள் இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டமடையாமல் பார்த்துக்க கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லதாக போகும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும், வருத்தப்படாதீங்க. நண்பர்கள் ஆலோசனையும் கூட பிறந்தவங்களோட சப்போர்ட்டும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட வேலைகளை நீங்களே உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்திக்காதீங்க, அனுசரித்து போங்க, இல்லைன்னா ஒதுங்கி போங்க. உங்களோட வேலைகளை நீங்களே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட எரிச்சலை காட்டாமல் தேவையில்லாத விஷயத்த பேசி பிரச்சனைகளை பெருசாக்காமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தொலைச்சிட்டு தேடாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்பட்டை இல்லைன்னா கணுக்கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ பரிசோதனை சிகிச்சை எடுக்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில உங்களை நீங்கள் ரொம்ப அலட்டிக்காமல் பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நீங்கள் செய்கிற சில காரியங்களில் உங்களையே அறியாமல் நல்ல ஒரு சாதகமான பலன்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் அதிக அளவில் எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் செய்கிற தரம் நல்லா தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. ரொம்பவும் எமோஷ்னல் ஆகாமல் டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெற்றோரோட ஆதரவு உங்களோட தொழில் முயற்சிக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் லாபம் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சூப்பராக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிப்பீங்க. அதே மாதிரி மகிழ்ச்சியோடவும் சந்தோஷமாக இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து நாளை இனிமையாகவும் வச்சுக்கிட்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எதிர்காலத்தை பற்றி இன்றைக்கி நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு துணைக்கூட சேர்ந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனிமையான தருணங்கள் இன்றைக்கி நிறையவே அனுபவிக்க அமைப்பு இருக்குது. ஜாலியாக வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் சேமிப்பு பண்ணுறது கண் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா அது சேமிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. கவலைப்படவே அவசியம் இல்லை. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றமிக்க தெளிவான சந்தோஷமான நாளாக தான் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆர்வம் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களை எல்லாமே வேகமாக விவேகமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட நலனுக்கான எதிர்கால நலனுக்காக பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட மன ஆற்றலும் திடமான மனநிலையும் உங்களை வந்து சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட எதிர்காலத்துக்காக சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கும் தொழில் வளர்ச்சிக்கு இன்றைக்கி புதிய திட்டங்கள் தீட்டுறதுக்கும் இந்த நாள் உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பெரியவங்க இன்றைக்கி உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ஆதரவாக இருப்பாங்க. அது பெற்றோராக இருந்தாலும் சரி, கூட வேலை செய்கிற சீனியர்ஸாக இருந்தாலும் சரி ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கிட்டே இருக்கிற தகுதிகள், உங்களோட திறமைகள் எல்லாமே உங்களோட வேலைகளை சிறந்த முறையில் செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் திருப்தியான மனநிலையோட உங்களோட வேலைகளை சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் இருக்க சந்தோஷத்தையும் உங்களோட உணர்ச்சி பூர்வமான எண்ணங்களையும் துணைக்கிட்ட ஜாலியாக இன்றைக்கி பேசி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு வளர்வதற்கு உதவியாக இருக்கும். இனிமையான தருணங்களை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சி காரணமாகவும் உங்களோட தெளிவான மனநிலை காரணமாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இருக்காது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் பொறுப்புகள் தான் இருக்குது, பயம் இருக்குது, ஏதோ என்ன நடக்குமோன்ற ஒரு வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு ஜாலியாக கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். உங்களோட எண்ணங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் இழுபறி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்க மூலிமா நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் பார்ட்னர்களோட உதவியால் லாபம் குறையாமல் போகும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட வந்து தைரியமும் நேர்மறையான எண்ணங்களும் வேலைகளில் தேவைப்படுது. உங்களோட செய்கைகள் எல்லாமே நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்கொள்கிற சவால்கள் தடைகளை எதிர்கொண்டு இந்த நாளை உங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு உதவியாக தான் இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லை. திட்டமிட்ட செயல்பாடு தெளிவான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி வந்து அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறோம். ஒரு சில கருத்தை வே வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கனாலே போதும். ரொம்பவும் வருத்திக்க வேண்டாம், அலட்டிக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சலுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பெருசாக எதையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஜாலியாக நாளாக நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் ஒரு தேவையில்லாத பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ, பிரார்த்தனை செய்கிறதோ, இல்லைன்னா மந்திரங்களை கேட்குறதும் ஜபிக்கிறதும் நல்ல உதவியாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்களில் தடை தாமதங்களில் இருக்குது. அது அதனால் பதட்டப்பட்டு யார் மேலேயும் வார்த்தைகளையோ கோவத்தையோ காட்டாதீங்க. பேசும்போதை பார்த்து பேசுறது நல்லது.
வண்டி வாகனம் ஓட்டும் போதும் மெஷினில் வேலை செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகணும், இல்லைன்னா அதிக அளவில் கவன சிதறல் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. லா வியாபாரத்தில் உங்களோட இன்வால்மெண்ட் இல்லாமல் நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா லாபம் குறையாமல் போகும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நடக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக கிடையாது. உங்களை சுற்றி கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. சூழ்நிலைகள் சரியாக இல்லாத மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. ஆனால் யாரையும் நம்பி உங்கள் வேலையை பொறுப்பு கொடுக்காதீங்க. நீங்களே உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக துணக்கூட மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட நட்பாகவும் சில விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை பாதிக்கிற பார்க்குற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. அதிகமாக யோசிக்காதீங்க. உணர்ச்சி வசப்படுறதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு மனசில் குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு தெளிவான மனநிலை இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான மனநிலை இன்றைக்கி உங்களுக்கு நாளை ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் எல்லாமே வெற்றி பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். திருப்தியான மனநிலையோட உங்களோட காரியங்களை செய்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் அதிக அளவில் லாபம் பெறதுக்கும் அதுக்கு உங்களோட திட்டங்களும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். பெரியவங்களோட ஆதரவும் சப்போர்ட்டு, அதே மாதிரி கூட பிறந்தவங்களோட ஆதரவு உங்களோட எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்துக்காக உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பா சாதகமான பலன்கள் உங்களோட வேலைகள் இருக்குது. உங்களோட திறமைகளும் உங்களோட யுக்திகளும் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். எதிர்காலத்துக்குண்டான முன்னேற்றத்துக்கு இது உதவியாக இருக்கிற மாதிரி இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொமான்டிக் மூடாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி துணை ச நம்ப முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு தெளிவான இனிமையான தருணங்களை அனுபவிக்க இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்கும். முக்கியமான முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு சந்தோஷமான மனநிலையோட ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்காக சரியாக திட்டமிட்டிங்கன்னா சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. நாளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்காலத்துக்குண்டான வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு துடிப்பான சுறுசுறுப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். மறக்க முடியாத ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். உங்களோட இலக்குகளை நீங்களே அமைச்சிக்கிட்டு உங்களோட காரியங்கள் செயல்களில் நல்ல நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான பலன்கள் இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எல்லாமே அதிக அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பெரியவங்களோட ஆதரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வேலை இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழல், நீங்கள் நினச்சதெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். உங் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை கிடைக்கிற மாதிரி இருக்குது, இல்லை சலுகைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தி தரும். இன்னமும் சந்தோஷமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பாசிட்டிவான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு உறவை உறவாக்கி ஏற்படுத்திக்க இந்த நாள் வந்து அமைதியாக அமைப்பாக இருக்கும். சில எதிர்கால விஷயங்களுக்கு உண்டான முடிவுகளை இந்த நாள் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சந்தோஷமாக நேரத்தை சென் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற அமைப்பு இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத திடீர் தனவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நீங்கள் ஆற்றலோடு இருக்கிறதுனால ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஏற்றமிக்க ஆற்றல் மிக்க நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்ப சூழல், பொறுப்புகள், அதே மாதிரி செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு நம்பி தன்னம்பிக்கை குறைஞ்சி எதையோ பறிகொடுத்த ஒரு ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாகவும் தன்னம்பிக்கையோட இந்த இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட மனசு எதையோ வருந்தா வருந்தி இறங்கி போகாமல் நீங்களே உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி ஜாலியாக நாளை கொண்டு போங்க. இந்த எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக உங்களோட காரியங்களை செய்யுங்க. பலன் நல்லா இருக்கோ, பின் விளைவுகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. தியானம் செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுற மாதிரி கிட்ட வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. டென்ஷன் அதிகமாக இருக்குது. உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் தரும். இல்லைன்னா தேவையில்லாத அங்கேயும் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கருத்தை துணை ஒத்துக்காத மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை மகிழ்ச்சியை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலையும் பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக நாளை கொண்டு போகிறது, அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் வீட்டு செலவுகள், கட்டாய செலவுகள்னும் போது அதை செஞ்சு அவசியம் செஞ்சு தான் ஆகிற மாதிரி இருக்குது. பார்த்து க கவனமாக செலவுகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு பொறுப்புகள் நிறைந்த வருத்தம் தரக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் மனசும் சரி புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு திட்டமிடல் காரணமாக நல்ல வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். பசங்க உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களும் இன்றைக்கி இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உங்களோட தொழிலுக்கு வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் தெரிய பலன் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குது. குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல ஆதரவை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்களே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சிக்கல்கள் இல்லாமல் உங்களோட வேலைகளை முடிக்க முடியும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி துணைக்கூட அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் பேசி உட்கார்ந்து மனசு விட்டு பேசி சி சில சிக்கல்களை பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை உதவியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நட்போட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. திறமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி கும்பராசியை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து நல்ல திட்டமிடலும் உறுதியும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களோட சில பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். இன்னொரு நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் அமைதி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனது போகிறது நல்லது. அது மூலிமா சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா இடமும் சமநிலையான மனநிலையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குறைஞ்ச நேரத்தில் சுறுசுறுப்பாக அவங்களோட வேலைகளை முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அது க மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சாதகமாக அமைகிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் திட்டமிட்டு வேலை செய்கிறதும் இன்றைக்கி உங்கள் நாளை சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. துணையோட நல்லிணக்கமாக தான் இருப்பீங்க. சந்தோஷமாக நாளை செலவழிக்க வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்கும் மறக்க முடியாத ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். பயனுள்ள வகையில் செலவுகள் இருக்கிறனால சந்தோஷமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முதலீடும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய தெளிவான நாளாக தான் இருக்குது. நாளை சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். சண்டே பார்த்தீங்கன்னா லைவில் உங்களோட சில ஜோதிட கேள்விகள் ரியல் கஸ்டமர்ஸ் கிட்டேயோ இல்லைன்னா பப்ளிக் கிட்டே கேட்குற மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான பலன்கள் அவங்களோட ராசிக்கு உண்டான பலன்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. அது உங்கள் ராசிக்கும் பொருத்தமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு என்ன உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு தெளிவாக போடுங்க. எல்லோரும் வெறும் டேட் ஆஃப் பர்த்தும் ராசியும் போடுறீங்க, அதை வச்சுக்கிட்டு ஒன்றுமே சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.